பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் விஜே விஜயின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகன் இந்த படத்தோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். சபாநாயகன் படத்துக்கு பேர் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு அரசியல் தரமான படமா, இது என்ன மாதிரியான படம் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு ஆர்வத்தோட பார்க்க போகிறோம். கடைசியில் தான் தெரியாது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த படத்தில் யாரும் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அசோக் செல்வன், மேகா ஆகாஷ், கார்த்திகா, முரளிதரன், சாந்தினி, மைக்கேல், அருண் ஜெயசீலன், ஸ்ரீராம் இது மாதிரி நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சி எஸ் கார்த்திகேயன் தான் இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி வந்து பார்த்துருவோம். நம்ம அசோக் செல்வன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் நடக்கிற மாதிரி ஒரு கதை இது. ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக குடிச்சிட்டு ரோட்டில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வருது. ஏன் வந்து பிரச்சனை பண்ணுறீங்க, வண்டியில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏற்றுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மயில்சாமி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கான்ஸ்டபிளாக இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி கே அசோக் செல்வன் பற்றி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ண லவ் ஏன் குடிச்சிங்கன்னு கேட்கும்போது அவர் லவ் ஃபெயிலியரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடந்த லவ் எல்லாமே சொல்கிறார். ஸ்கூலில் பண்ணது, காலேஜில் பண்ணது, இது மாதிரி எம்பிஏ படிக்கும் பண்ணது மாதிரி பல கதைகள் சொல்கிறாங்க. கடைசியில் அவருக்கு வந்து லவ் சக்ஸஸ் ஆச்சா இல்லையா, அப்புறம் அந்த போலீஸ் வந்து அசோக் செல்வன் வந்து விட்டாங்களா இல்லையா அப்படின்றத படத்தோட கதையை வந்து கொண்டு போயிருப்பாங்க. அசோக் செல்வன் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஈஸியாக வந்து புரியுற மாதிரி ஒரு கதை. ஒரு லவ் எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா லைஃபும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் படிக்கும்போது லவ் பண்ணியிருப்பீங்க, காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி எல்லாருமே வந்து ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு படம் இது. அது மட்டும் இல்லாமல் அசோக் செல்வனுக்கு ஒரு ஏற்ற படம், ஒரு சாக்லேட் பாயா ஒரு சூப்பராக வந்து எல்லாமே நல்லா இருக்குது. இந்த படத்தில் பாடல்களும் சரி, ஃபைட்டும் சரி, இந்த ஃபைட் ஆக்ஷன்ஸ்லாம் வருது, அதுவுமே நல்லா இருக்குது. சினிமாட்டோகிராஃபி சரி, எல்லாமே இருக்குது. எடிட்டிங் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. படத்துக்கு என்ன தேவையோ அது எல்லாமே வந்து கச்ச கச்சிதமாக எடிட்டர் வந்து பக்காவாக வந்து கட் பண்ணியிருக்காரு. எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. முக்கியமாக சொல்லலாம் இந்த படத்தோட ஹீரோயினும் எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேகா ஆகாஷ் அவங்களும் நடிச்சிருக்காங்க. அவங்களோட போர்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேரக்டருக்கு வந்து ஒரு சிறப்பான படம்னே சொல்லலாம். ஏன்னா அசோக் செல்வன் வச்சு இது ஒரு சூப்பரான ஒரு படம், எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி வந்து எடுத்திருக்காரு. எல்லாருக்குமே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். பண்ண ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோ அதான் சந்திக்கிறேன். Vijay saying bye bye. Thank you so much.